Astro Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும், சனி பகவானால் உங்களுக்கு என்ன நன்மைகள்ங்கிறத தான் இப்போ பார்க்க போகிறோம். கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தா நீங்கள் மேசராசியில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு தெரியும். கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்க ரிஷபராசியில் பிறந்தவங்க. நீங்கள் இங்கே மேசராசியில் பிறந்தாலும் சரி அல்லது ரிஷபராசியில் பிறந்தாலும் சரி, எந்த ராசியில பிறந்தாலும் கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு பகவான் சனியால் என்ன நன்மை? திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவான் பார்த்தீங்கன்னா 2025 மார்ச் 29ஆம் தேதி, குறிப்பாக சனிக்கிழமை அன்னைக்கு அவர் நைட்டு 9:43 சுமாராக அவர் கும்பராசிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அங்க கிட்டத்தட்ட அவர் ஒரு சுமார் 26 மாதம் சஞ்சாரம் பண்றார். எப்பயுமே சனி பகவானுடைய பெயர்ச்சி சுமார் 2.5 ஆண்டுகள். இந்த தடவை பார்த்தீங்கன்னா அவர் 2 வருஷம் 2 மாசம் மட்டும்தான் மீன ராசியில இருக்கார். அங்க அவர் பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த நட்சத்திரங்கள்ல சஞ்சாரம் பண்றார். பூரட்டாதின்னா குரு, உத்திரட்டாதின்னா சனி அவருடைய நட்சத்திரத்திலேயே, ரேவதின்னா புதன். இந்த 3 நட்சத்திரத்தின் வழியாக கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு அவருடைய பார்வை எல்லாத்தையும் கணக்கில் எடுத்துட்டு பார்க்கிறோம். குறிப்பா இந்த 26 மாதங்கள்ல 2 குரு பெயர்ச்சி இருக்கு, அநேகமாக 2 ராகு கேது பெயர்ச்சி இருக்கு. இதையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் இப்ப நம்ம பலன்களை பார்க்கிறோம். அப்படி பார்க்கிற போது சனி பகவான் உங்களுக்கு இந்த கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகளை முதல்ல செய்வார்? பொதுவா இந்த வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டத்திற்கெல்லாம் ஒரு விடிவு காலமாக அவருடைய பெயர்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். வாழ்க்கையில இது வரைக்கும் சின்ன சின்ன ஆசைகள் கூட நிறைவேறாமல் இருந்த உங்களுக்கு உங்களுடைய எல்லா விதமான ஆசைகளும் பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்பை சனி பகவான் உங்களுக்கு கொடுப்பார். இது ஏதோ உங்களுக்கு ஆறுதலுக்காக சொல்லப்பட்ட விஷயம் அல்ல. லைஃப்ல நீங்க 26 மாதமா வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க, கண்டிப்பா உங்களுடைய எண்ணம், ஆசை, அபிலாசை அத்தனையுமே பூர்த்தியாகும். அது பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்பு, சந்தர்ப்பங்களை சனி பகவான் உங்களுக்கு கொடுப்பார். அதுலேயும் குறிப்பா கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்த நீங்க எதிர்பாராத நன்மைகளையும் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் அடைவதற்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு இருக்கு. ஏன்னா சனி பகவானுடைய நம்ம பார்வையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு பார்க்கிறோம். அப்படி பார்க்கிற போது உங்க வாழ்க்கையில உங்களுக்கு நல்லதொரு ஏற்ற முன்னேற்றத்தை சனி பகவான் கொடுப்பார். வாழ்க்கையில உங்க குடும்பத்துல எதிர்பாராத சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும்.
அடிக்கடி நீங்க சுப நிகழ்ச்சிகள்லையும் கலந்துக்குவீங்க. குறிப்பா பார்த்தீங்கன்னா 2025 மே மாசத்துக்கு அப்புறம் உங்க கையில பெரிய லெவல்ல பணம், பொருள், பண புழக்கம் என்பது இருக்கும். இது வரைக்கும் நீங்க பெரிய லெவல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாம இருந்தால் கூட 2025 மே மாசத்துக்கு அப்புறம் கையில நல்லதொரு முன்னேற்றம், கையில பண புழக்கங்கள், யாருடைய பணத்தையாவது நீங்க ஹேண்டில் பண்றதுக்கான வாய்ப்புகள், மணி ரொட்டேஷன் இது அத்தனையும் இருக்கும். 2025 மே மாசத்துக்கு அப்புறம் கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு குடும்பத்தில் ஒரு புது வரவு ஏற்படும். அது ஒரு குழந்தையாக இருக்கலாம், மருமகன், மருமகள், பேரன், பேத்தி, எதுவாக இருந்தாலும் குடும்பத்தில் ஒரு நல்ல ஒரு வரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்கு. அது மட்டுமல்ல, பெரிய லெவல்ல யாரெல்லாம் வேலைக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்களோ, எல்லாருக்குமே ஏதாவது ஒரு ஜாப் இருக்கும், ஒரு வேலை இருக்கும். குறிப்பாக 2025 மே மாசத்துக்கு அப்புறம் கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு உங்களுடைய கரியரை பொறுத்த வரைக்கும் பெரிய லெவல்ல முன்னேற்றங்கள் உண்டு. ஸோ நான் இது வரைக்கும் வேலை தேடிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்க யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ, அல்லது நான் சும்மா இருக்கேன், ஐடியலா இருக்கேன்னு நினைக்கிறீங்களோ, உங்க அத்தனை பேருக்கும் நல்லதொரு வேலை, வருமானம் கண்டிப்பாக 2025 மே மாசத்துக்கு அப்புறம் இருக்கு. அந்த வேலை எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுக்கு அந்த வேலையில முன்னேற்றம், சம்பாத்தியங்கள், வருமானங்கள் கண்டிப்பா இருக்கு. அதனால உங்களுடைய வாழ்க்கை தரம் உயர்வதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக நடக்கும், நடப்பதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு உருவாகும். குறிப்பா இந்த காலகட்டங்கள்ல, அதாவது எந்த காலகட்டம்னா 2025 மே மாசத்துக்கு அப்புறம் நீங்க பெரிய லெவல்ல ஏதாவது எக்ஸாமினேஷன் எழுதுனீங்கன்னா அந்த எக்ஸாமினேஷன்ல நீங்க பாஸ் பண்ணுவீங்க. குறிப்பா கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் எழுதுனா பாஸ் பண்ணுவீங்க. வேற காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எதுவும் எழுதியிருந்தாலும் அதுல நீங்க சக்சஸ் பண்றதுக்கான வாய்ப்பு கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு இருக்கு. அது மட்டுமல்ல, நீங்க ஏதாவது ஒரு ஜாப்ல இருக்கீங்க, உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய கரியரை பொறுத்த வரைக்கும் நல்லதொரு முன்னேற்றம் டெஃபினட்டா இருக்கு. எப்பையில இருந்துன்னா 2025 மே மாசத்துக்கு அப்புறம் அந்த காலங்கள்ல உங்களுடைய வேலை வாய்ப்புகள், நீங்க ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறீங்க, இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்குறீங்க, இன்சென்டிவ் எதிர்பார்க்குறீங்க, போனஸ் எதிர்பார்க்குறீங்க, எனி மானிட்டரி பெனிஃபிட் எதை எதிர்பார்த்தாலும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்கள்ல நீங்க அத்தனை விஷயங்கள்லையும் உங்களுடைய கரியர்ல ஈடுபட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதோட கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க உங்க வேலை வாய்ப்புகள்ல உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, கூட வேலை பார்க்கக்கூடியவர்கள், உங்களுடைய சுப்பீரியரும் ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு கோஆப்ரேஷன் பண்றதுக்கான வாய்ப்பு இது எல்லாமே உங்களுக்கு இருக்கு.
இதெல்லாம் இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் உங்களை பொறுத்த வரைக்கும் 2025 மே மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் பர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குவதற்கான வாய்ப்பு, குறிப்பாக மூவபிள் அல்லது இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி, அசையும் அசையா சொத்துக்கள் அத்தனையும் உங்களுக்கு கிடைக்கும். அது வாங்குவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ரொம்ப நாளாக இடம் வாங்கணும் அல்லது வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கு அல்லது வீடு கட்டணும்னு நினைச்சவங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் எல்லாம் உங்களுக்கு 2025 மே மாதத்துக்கு அப்புறம் உறுதியாக கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்கு. அது மட்டுமல்ல, அந்த காலகட்டங்களில் மே மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருந்துகிட்டே இருக்கும். நல்ல நட்பு வட்டாரம் உங்களுக்கு டெவலப் ஆகும். இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சியில அந்த நண்பர்களால் உங்க வாழ்க்கையில் நிறைய மாற்றம் முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இருக்கு. இது இல்லாம எனக்கு மூத்த அக்கா இருக்காங்க, அண்ணன் இருக்காங்கன்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவர்களாலும் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த காலங்களில் நீங்க ஏதாவது பிஸ்னஸ் பண்றீங்க அப்படின்னா கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்த நீங்க உங்களுடைய பிஸ்னஸ் நார்மலா இருக்கும். பெரிய லெவலில் லாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஸோ அது மட்டும் இல்லை, உங்களுடைய பிஸ்னஸ்ல நீங்க யாரையாவது பார்ட்னர்ஷிப்பாக சேர்த்து பண்ணிட்டு இருக்கீங்கன்னா பார்ட்னரும் லாபம் அடைவார், நீங்களும் லாபம் அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க உங்க பிஸ்னஸை பெரிய லெவலில் எஸ்டாப்ளிஷ் பண்ணும் பொழுது கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தையும் பார்த்து செய்யுங்க. ஏன்னா பிஸ்னஸ் எஸ்டாப்ளிஷ்ல நமக்கு நிறைய ஸ்ட்ரகிள் இருக்கு, அதனால கொஞ்சம் பொறுமை. ஸோ இந்த கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்த நீங்க இந்த காலகட்டங்களில் பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ட்ரேடிங் பண்ணணும், பெரிய லெவலில் ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணுங்கிறவங்க கொஞ்சம் அடக்கி வாசிங்க. ஒரு பக்கம் உங்களுக்கு வருமானங்கள் இருக்கு. நான் சொன்ன இந்த 26 மாதங்கள்ல 2 குரு பயிற்சி, 2 ராகு கேது பயிற்சி இருக்கு. ஆகையினால ஒரு பக்கம் உங்களுக்கு நன்மை, இன்னொரு பக்கம் சுமாரான பலன்கள். அதனால அந்த விஷயத்துல கொஞ்சம் பொறுமையாக இருங்க. யாருக்கெல்லாம் லவ் அஃபேர் இருக்கும், உங்களுடைய லவ் சக்சஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அரசியல் வாழ்க்கையில நீங்க இருந்தீங்கன்னா நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு இருக்கு. மெயினா இந்த கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்த நீங்க யாருக்கும் தேவையில்லாம பணம் கடன் கொடுக்காதீங்க. அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்பு இந்த சனி பெயர்ச்சியில இல்லை. ஏதாவது சர்ஜரி பண்றதா இருந்தால் இந்த காலத்துல பண்ணிருங்க. குறிப்பா உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் அதுல ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. முகம், பல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அடிவயிறு சம்பந்தப்பட்ட கோளாறுகள் ஏற்பட்டால் உடனே நல்ல டாக்டரை படிச்சு பாருங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த காலத்துல கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்த நீங்க உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ அதை நல்லா கும்பிட்டு வாங்க. அது மட்டுமல்ல, எங்கெல்லாம் சிவ ஆலயங்கள் இருக்கோ அங்கெல்லாம் இருக்கக்கூடிய நந்திகேஸ்வரரை வழிபாடு பண்ணுங்க. அதோட பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய சக்கரத்தாழ்வாரை கும்பிட்டு வாங்க. உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு பிரமாதமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.